சினிமா உலகில் நடிகர், நடிகைகளின் தனிப்பட்ட வாழ்க்கை எப்போதும் பேசுபொருள்தான். தமிழ் சினிமாவும் இதற்கு விதிவிலக்கல்ல. நட்சத்திரங்களின் நட்பு, காதல், திருமணம், விவாகரத்து ரசிகர்களுக்கு ஆர்வமூட்டும் விஷயங்கள். சில நேரங்களில் உண்மையான காதல் வெளிவரும், பல சமயங்களில் வெறும் வதந்திகள் காட்டுத்தீ போல பரவும். அப்படிப்பட்ட சில பரபரப்பான் காதல் வதந்திகளை பார்ப்போம். உங்களுக்கு ஒரு சவால். வீடியோவை பார்த்து எந்த நடிகைக்கு அதிக காதல் உறவுகள் இருந்தன என்று சொல்லுங்கள். சிம்பு அண்ட் நயன்தாரா வெளிப்படையாக காதலித்து பிரிந்த ஜோடி. பின்னர் இணைந்து நடித்தனர். ரஜினிகாந்த் அண்ட் அமலா திரையில் கெமிஸ்ட்ரி இருந்தது, நண்பர்களாக இருந்தனர். இருவரும் வேறு யாரை மணந்தனர். பிரபுதேவா மற்றும் நயன்தாரா பரபரப்பான காதல். பிரபுதேவா விவாகரத்து செய்தார், பின்னர் பிரிந்தனர். நயன்தாரா விக்னேஷ் சிவனை மணந்தார். கமல்ஹாசன் மற்றும் சிம்ரன் வதந்திதான். சிம்ரன் திருமணமானவர், கமல் கௌதமி உடனிருந்தார். அஜித் அண்ட் ஹீரா தொன்னூறுகளில் பேசப்பட்ட வதந்தி. இருவரும் மறுத்தனர். அஜித் ஷாலினியை மணந்தார். விஜய் மற்றும் சங்கீதா ரசிகையாக இருந்து மனைவியான கதை. சிறந்த தம்பதிகள். சூர்யா மற்றும் ஜோதிகா அழகான காதல் கதை. திருமணம் செய்து கொண்டு சிறந்த தம்பதிகளாக திகழ்கின்றனர். தமிழ் சினிமாவில் இதுபோன்ற காதல் வதந்திகள் வருவது சகஜம். சில உண்மையாகின்றன, சில வெறும் பேச்சாகவே முடிகின்றன. எது எப்படியோ ரசிகர்களுக்கு இது ஒரு பொழுதுபோக்குதான்.